ஹாய், எப்படி இருக்கீங்க எல்லாரும்? ஃப்ரெண்ட்ஸ் நல்லா இருக்கீங்களா? இது வந்து ஒரு கேஷுவலான ஒரு நாலேஜ் ட்ரான்ஸ்ஃபர். நான் ஐடி ஃபீல்டில் ஒர்க் பண்ணும்போது பார்த்தது, இல்லை நம்ம கொலீக்ஸ் பண்ணக்கூடிய சில ஆங்கில தவறுகள் இருக்கு இல்லையா? அதாவது ஆஹ் நம்ம நேட்டிவ் ஸ்பீக்கர்ஸ் கிடையாது, நம்ம வந்து நான் நேட்டிவ் ஸ்பீக்கர்ஸ். நேட்டிவ் ஸ்பீக்கர்ஸ்னால் பிரிட்டிஷ் பீப்புள், இல்லைன்னா வந்து english ஸ்பீக்கிங் கண்ட்ரிஸ் இருக்காங்க, யூகே, அது இங்கிலாண்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, அவங்க, plus Canada, Australia, Americans, New Zealand, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா native English speaking countries. So இதை தவிர்த்து நம்மலாம் வந்து english பேசுகிறோம், ஆனால் வந்து நம்ம english வந்து ஒரு பயிற்சி எடுத்துக்கிறோம், இல்லை அடுத்தவங்க பேசுகிறத பார்த்து நம்ம கற்றுக்குறோம். ஸோ இந்த மாதிரி பண்ணும் பார்க்க பண்ண பார்க்கக்கூடிய கம்யூனிகேஷனில் சில மைனர் கரெக்ஷன்ஸ் இல்லை தவறுகளோ இல்லை வந்து ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்ஸையோ வந்து நான் கலீக்ஸ்க்கு நான் பார்த்துருக்கேன். அதாவது அவங்க அவங்க பண்ணக்கூடிய தவறுகளை இப்போ நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இப்போ அதனுடைய கரெக்ஷன்ஸும் நான் சொல்கிறேன். இது எப்படி இருக்குன்னு பாருங்கள், உங்களுடைய ஒப்பீனியனையும் ஷேர் பண்ணுங்கள். Okay, so first of all வந்து நான் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பார்த்தது வந்து lap கனிப்ளே இது இது என்கிட்ட lap இல்லை ரேப் இருக்குது அப்படின்னு நம்ம பேசுகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது வந்து இது அப்படியே நேட்டிவ்ல டிரான்ஸ்லேட் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம தமிழ்லையோ இல்லை வேறு ஏதோ உங்கள் மொழியிலையோ நீங்கள் டிரான்ஸ்லேட் பண்ணி பாருங்கள். தொடை இருக்கா, தொடையை கொடுங்க, இதுதான் இதுதானே மீனிங் கரெக்டான நீங்கள் எடுத்தீங்கன்னா அது எவ்வளோ ஆடாக இருக்குது இல்லை நமக்கு வந்து ஒரு நேட்டிவ் ஸ்பீக்கர்ஸ் வந்து பேசும்போது. ஸோ அதனால் இதை நீங்கள் வந்து லேப்பின்னு சொல்லலாம். ஷார்ட்டாக சொல்லணும்னா lappy, இல்லை laptop னு சொல்லிட்டு போகலாம், இல்லை lappy கொடுங்க, lappy இருக்கா அப்படின்னு நம்ம கேட்கலாம். ஸோ நான் இந்த மாதிரி பயன்படுத்தும் போது பிரிட்டிஷ் பீப்புள்கிட்ட இந்த மாதிரி வந்து சொல்லும்போது ரொம்ப ஆடாக அவங்க ஃபீல் பண்ணாங்க, புரியுதுல்ல? ஸோ அது வந்து what is lap அப்படின்னு என்கிட்ட எக்ஸ்பிரஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் இதை வந்து அதுக்கு we have to correct it, நம்ம வந்து கரெக்ட் பண்ணி பண்ணிக்கணும். நிறைய பேர் ஏன்னா ஒருத்தர் ப சொல்கிறத பற்றி இன்னொருத்தரும் சொல்கிறாங்க. அதே மாதிரி மெடிக்கல் டெர்மினாலஜியில் பார்த்தீங்கன்னா லேப்ரோஸ்கோபிக் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து நான் லேப்னு சொல்லி டாக்டர்ஸ் சொல்லி நான் கேட்டிருக்கேன். ஸோ அது டிஃப்ரெண்ட்டான கான்டெக்ஸ்ட். பட் ஐடி ஃபீல்ட்லேயோ இல்லை வந்து கம்ப்யூட்டர்ஸ் நம்ம ஜென்ரலாக சொல்லும் போதோ லேப்பின்னு சொல்லலாம். ஓகே, ஸோ அது நல்லா இருக்கும். ஏன்னா நேட்டிவ் ஸ்பீக்கர்ஸ்க்கும் அது கேட்கறதுக்கு ஆடாக இருக்காது, சரியா? ஓகே, ஸோ அடுத்தது வந்து நான் அடுத்த ஒரு யூசேஜ் என்ன பார்த்துருக்கேன் அப்படின்னா, postpone பண்ணுறோம். இப்போ ஒரு மீட்டிங்கை ஷெடியூல் பண்ணியிருக்கோம், இல்லை ஒரு வேலையை வந்து நம்ம postpone பண்ணுறோம் இல்லையா? அதுக்கு வந்து நம்ம போஸ்ட்போன்னு பயன்படுத்துகிறோம் ஆங்கிலத்தில். அதை அதை வந்து ரீஷெடியூல் பண்ணி அட்வான்ஸாக பண்ணுறதுக்கு, அதாவது முன்னாடியே எடுத்துட்டு வர்றதுக்கு அந்த ஷெடியூலை நம்ம வந்து ப்ரீபோனுங்கிற ஒரு வார்த்தை பயன்படுத்துகிறோம். ப்ரீபோனுங்கிற வார்த்தை english இல் கிடையாது. நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அது வந்து Asian யூசேஜ் மாதிரி தான் சொல்லியிருப்பாங்க. அது டிக்ஷனரியில் ஃபார்மா, அது Asian யூசேஜுக்காக அதை வச்சிருக்காங்க, அவ்வளோதானே தவிர்த்து ஒரு நேட்டிவ் ஸ்பீக்கர்ஸோ இல்லை ஒரு நார்மல் english கம்யூனிகேஷனில் ப்ரீபோனுங்கிற வார்த்தையே தெரியாது அவங்களுக்கு. What is prepone அப்படின்னு கேட்பாங்க. ஓகே, ஸோ போஸ்ட்போனை எப்படி சொல்லலாம் முன்னாடியே மாத்துறதுக்கு reschedule. So I would like to reschedule it To an early time இல்லை early date சொல்லலாம். இல்லைன்னா வந்து I would like to advance the meeting அப்படின்னு சொல்லலாம். புரியுதுல? ஸோ அந்த மாதிரி பல அதர் வார்த்தைகள் இருக்குது. அதை பயன்படுத்தி தான் அவங்களும் சொல்கிறாங்க. ஸோ ப்ரீபோனுங்கிற வார்த்தை வந்து there is no, it's not in proper English. Okay, so அது ஒன்று. இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வேர்ட்ஸ் எல்லாம் இருக்குது. அதை நம்ம அடுத்த பகுதியில் பார்க்கலாம். நன்றி.